லெவிஞ்சிபுரம் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கடைசி பகுதி, தெற்கு கடைசி பகுதி. லெவிஞ்சிபுரம் ஊரில் இருந்து தோட்டம் காடுக்கு போகக்கூடிய பாதை அது. ஒரு 40 சென்ட் இடம். இதில் முதல் ஸ்கேன். ஏற்கனவே அதில் வந்து ஒரு 250 அடிக்கு மேலே போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. தண்ணி வரல. 60 அடியில் வந்த ஈரம் மட்டும், அதுக்கெல்லாம் தண்ணி வரலன்னு அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து வெறும் 50 சென்ட் இடம் தான். இதில் முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலையை இணைச்சி ஒரு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு. ஃபஸ்ட் ஸ்கேன் டெப்த்து வந்து 200 மீட்டர் ஆழம். இது லெவிஞ்சிபுரம் பஞ்சாயத்து தானா? இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வந்து மேற்கே கிழக்கு, அதனால் வடக்க தெற்க ஸ்கேன் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுக்கு ஒரு 3-4 பேருக்கு மேலே பார்க்க வந்திருக்கேன். அது எல்லாமே எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் பார்த்து கொடுத்தது. இப்போ தான் ஒரு அன்பர் வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அவர் தோட்டத்தில், அவர் 5 ஏக்கர் இடத்துல நான் எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே மூலம் பார்த்தது. அதில் ஒரு டெஸ்ட் போர் அவங்க ஏற்கனவே போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆயிருந்துச்சு. அதில் டெஸ்ட் போர்வெல் போட சொல்லி கிணறு அடிக்க சொல்லியிருந்தேன். நல்லா தண்ணி இருக்குன்னு இப்போ தான் பேசிட்டு போகிறாரு. வீடியோ எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதில் இங்கேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் இருக்கும். அந்த வேலி அது பக்கம்தான். இந்த முதல் ஸ்கேனில் 7.5 மீட்டரில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. டிரான்ஸ்போர்ட்டர் கருவியிலேருந்து கரெக்டாக 7.5 மீட்டரில் 80 மீட்ரு 100 மீட்டருக்குள்ளே. அதாவது இந்த ஏரியா பொறுத்தவரை 80 அடி, 80 அடியிலேருந்தே எதிர்பார்க்கலாம்.
எல்லாம் ஆனால் தான் கணக்கு.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. 45 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் வந்து 27 மீட்டர் லென்த்தில் தான் பார்த்தோம். அதனால் இவங்க இடத்த விட்டு வெளியே ஒரு 5 மீட்டர் தள்ளி பார்த்தேன். அதில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம் முதல் ஸ்கேனில். இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அதில் அந்த லைனுக்கு நேராக கீழே ஒரு யாரோ கம்பு சுற்றுறவங்களோ தேங்காய் சுற்றுறவங்களோ ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்காங்க. அதை உறுதி பண்ணுறதுக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது மூணாவது ஸ்கேன் நடக்கு. 32 மீட்டர் லென்த்து, 200 மீட்டர் ஆழம். இதுக்கு பக்கத்தில் தான் ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு இந்த லைனில். ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அந்த கம்பு சுற்றுன ஒரு சொன்ன இடத்துக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப சுமார். அதை விட பெட்டரான இடம் இங்கே தெற்க அந்த கம்பு தெரியுது, அதில் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த கம்பு இதான் அடையாளம். அது 120 மீட்டரில் பிரேக்கு காட்டுது. அந்த தேங்காய் சுற்றி அடையாளம் வச்சதுலேயும் 120 மீட்டரில் வந்து ரொம்ப சுமாராக இருக்குது. கொஞ்சம் ஒரு 1 மீட்டர் வித்தியாசத்தில் இருக்குது. அது காற்று ரொம்ப நல்லா அடிக்கி, அதனால் இங்கே காற்றாலை மின்சாரம் உற்பத்தி நல்லா நடக்குது.
மூணாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் இல்லை. அந்த பகுதியில் தான் ஏற்கனவே ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி மூடியிருக்காங்க. முதல் ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு இடத்துல முதல் இடம் ஒரு இடம் ப்ரிஃபரன்ஸு, அவங்க ரெண்டாவது செகண்ட் சாய்ஸ். ரெண்டு போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இதான் முதல் ஸ்கேனு, ஃபஸ்ட்டு சாய்ஸ். இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம், அது ரெண்டாவது சாய்ஸு. மூணாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவுமே அமையலை. அந்த 40 சென்ட்டுக்கு இப்போ டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு உள்ள தண்ணி கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒன்றாவது ஸ்கேனு மற்றும் ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள அடையாளங்கள்.